ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று புண்ணிய தினமாம் தைப்பூசத்திலே கந்தர் அலங்காரத்தின் 49வது பாடலை நாம் பார்க்க இருப்பது முருகன் திருவருள் அன்றி வேறு இல்லை. புஷ்ய நட்சத்திரம் என்று வடமொழியில் கூறுவார்கள். தைப்பூச நன்னாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். பக்தர்கள் காவடி எடுத்து சென்று முருகனுக்கு அங்கே அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபட்டு வருவார்கள். இந்த பூச நட்சத்திரமானது 8வது நட்சத்திரமாக இருக்கின்றது. 8 என்றால் எல்லாருக்கும் பயம். 8வது நட்சத்திரம் 8 என்றது சனியின் வீடு, சனியின் எண் என்று எல்லாருக்கும் பயம். ஆனால் 8 என்பது ரொம்ப உயர்ந்த ஒரு எண். ஏனென்றால் புதிதாக மருந்து தொடங்குவதற்கு அஷ்டமியில் தான் தொடங்க வேண்டும் என்று ஜோதிட சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. கண்ண பரமாத்மா பிறந்தது அஷ்டமி. ஏனென்றால் 8இல் அஷ்டமியில் எல்லா மருந்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிறவி பிணி எனும் மருந்துக்கு 8 என்பது உகந்ததான விஷயம். தை மாதத்தில் ரவி புஷ்ய யோகம் இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் புஷ்ய நட்சத்திரமும் கூடிய திருநாள். அப்படிப்பட்ட நல்ல நாள் இன்று. பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான். ஆனால் பூசத்தின் தெய்வம் என கருதப்படுவது பிரகஸ்பதி அண்ணா தேவகுரு. குருவுக்கும் குருவான எம்பெருமான் முருகப்பெருமான். திருச்செந்தூரிலே முருகனை போற்றி வணங்கி நிற்கின்றார் தேவகுரு. அப்படிப்பட்ட குருவுக்கும் குருவான முருகப்பெருமானுக்கு உகந்த தினமான இந்த தைப்பூசம். தைப்பூசத்திலே நாம் முருகனை எண்ணி போற்றி துதித்து உய்வு பெறுவோம். இப்பொழுது 49வது பாடல் அருணா சுவாமிகள் அடியார் கூட்டத்தின் பெருமையை கூறுகின்றார். அது மட்டுமல்ல, செல்வத்தின் நிலையாமையும் கூறி இந்த அடியார் கூட்டத்தின் பெருமையை என்ன என்று சொல்வது என்று வியந்து கூறுகின்றார். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரியும் அவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. மனதை கூறுகின்றார், பாவி நெடுநெஞ்சமே. ஏ வேண்டாத விஷயங்களை வேண்டி புண்ணுறும் நெஞ்சே, நெடுநாளாக என்னுடன் இருக்கக்கூடிய துணைவனாக இருக்கும் நெஞ்சு அது முருகனை எண்ண மாட்டேங்கிறது. மற்றபடி எல்லா விதமான உலக விஷயங்களையும் பணம், புகழ், பதவி என்று எண்ணி செல்வத்தில் எண்ணி எண்ணி கவலையை கொண்டு ஆசைகளை வைத்து ஏமாற்றி துக்கம் அடைகின்றது. அதனால் நெடு நெஞ்சமே என்று கூறுகின்றார். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்தது இனி போதும் பராபரமே. தாயுமான சுவாமிகள் வாக்கு. அப்படிப்பட்ட நெடு நெஞ்சத்தை பார்த்து கூறுகின்றார் அருணா சுவாமிகள், ஏ மனமே, நான் ஒன்று கூறுகின்றேன். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி. படை ஆள் படைகள் செல்வம் உடைய மன்னன் அந்த போர் படைகளை கொண்டு உள்ளான். அது மட்டுமா, போருக்கு செல்லக்கூடிய வகையில் ரஜகத துராதி படைகள், தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை என்று எல்லா செல்வங்களையும் கொண்டு திரிகின்றான். அப்படிப்பட்ட ராஜாக்கள் செல்வங்கள் கூட அழிந்து போகும். எப்படி என்றால் நீரில் பொறியில் போல். நீரில் எழுத்து, பொறி என்றால் எழுத்து, நீரில் எழுதினால் நிலைத்திருக்குமா? நிலைத்திருக்காது. எப்பேற்பட்ட ராஜா ஆனாலும் அந்த செல்வங்கள் கரைந்து போய்விடும். ஆதலால் செல்வத்தை கண்டு நீ பின்னே போகாதே. அது அழிவற்ற ஒன்று கிடையாது, அது அழிவு உண்டு, அதற்கு செல்வோம் என்று சென்றுவிடும். எனவே அதை நிலை என்று எண்ணி மனதை புண்ணாக்கி கொள்ளாதே. செல்வம் எதற்கு என்று கேட்டால் தர்மம் செய்வதற்கு. செல்வம் வந்தால் செல்வத்தை தானமாக செய்ய வேண்டும், தர்மமாக செய்ய வேண்டும். தேவைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கைக்கு ஏவ தேவைகளை அனுபவிக்கலாம், தர்மமான முறையில் அனுபவிக்கலாம். ஆனால் நம்முடைய செல்வத்தில் ஒரு பகுதியை, கணிசமான பகுதியை தர்மத்திற்கு செலவிட வேண்டும்.
நீரில் குமிழி இளமை, இளமையானது நீரில் குமிழி போன்றது. நிறை செல்வம் நீரில் சுருட்டு நீர்த்திரை, நிறை செல்வம் நீரில் சுருட்டு நீர்த்திரை, நீர்த்திரைகள் தோன்றும் நீரிலே, ஆனால் சற்று நேரத்தில் மறைந்துவிடும். நீரில் எழுத்தாகும் யாக்கை, உடம்பானது நீரில் எழுதக்கூடிய எழுத்து போல் என்று கூறுகின்றார் குமரகுருபர சுவாமிகள். செல்வம் என்பது நிலை உடைய விஷயம் கிடையாது, நிலையற்ற வஸ்து. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று கூறியது போல் செல்வத்தை கண்டால் அந்த செல்வம் எதற்கு வந்திருக்கின்றது, எதற்காக அது நம்மை சேர்ந்திருக்கின்றது என்று எண்ணி அதை போற்றி அதை பாதுகாத்து அதை தர்மமான வழியில் செலவிட்டு தர்மம் செய்து தானம் செய்து உய்வு பெற வேண்டும். செல்வம் என்பது சிந்தையில் நிறைவு. குமரகுருபர சுவாமிகள் வாய்க்கு எவ்வளவு செல்வம் வந்தாலும் அது தாங்காது. ஆசை என்பது கிருஷ்ண வர்த்தமான ஏவர் என்று கண்ணபரமாத்மா கூறுகின்றார். எவ்வாறு ஹோமத்தீயிலே எவ்வளவு நெய் விட்டாலும் அந்த ஹோம அக்னியானது அதை உட்கொள்கின்றதோ அதுபோல் ஆசை ஆசை என்று ஆசைப்பட்டாலும் மீண்டும் ஆசை வந்து கொண்டே இருக்கும். அதனால் சிந்தையில் நிறைவு என்பதே செல்வம். அதை கொண்டு இன்புற்று வாழ வேண்டும் மனமே. இப்படி நீ அது அந்த நிறைவில்லாமல் தவிக்கின்றாயே, நீ என்ன செய்ய வேண்டும்? சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண். இந்த சூரனும் குலகிரிகளும் நடுங்க வேலை எறிந்தவன் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் தொண்டர் குழாம், தொண்டர் குழாத்தை அண்டி இருக்க வேண்டும். தொண்டர்களை அண்டி அவர்களோடு இருந்து முருகனை போற்றி புகழ வேண்டும். இதை தவிர வேறு வழி இல்லை காண் என்று கூறுகின்றார் அருணா சுவாமி. தொண்டர் பெருமையை பற்றி எவ்வாறு கூறுவது? அதை எடுத்து ஏம்ப முடியாது. ஔவையாரை பார்த்து முருகப்பெருமான் வினவுகின்றார், ஔவையே, எனக்கு ஒரு விஷயத்தை நீ கூறுவாயாக. என்ன விஷயம் முருகா என்று அவ்வை பிராட்டியும் கேட்க, அவையே, இந்த உலகத்திலே மிகவும் பெரியது எது என்று கேட்கின்றார் முருகப்பெருமான். அதற்கு அவ்வை கூறுகின்றார், பெரியது கேட்கில் எழுதவிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது. அப்படி என்றால் இந்த உலகம்தான் பெரியதா?
முருகா, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலை கடல் துயன்றோன். அலைக்கடலே இந்த உலகத்தில் பெரியதா அவையே முருகன் கூற்று. அவை தொடர்கின்றாள். அலைகடல் குருமுனி அங்கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். தாய் பராசக்தி, உலகமாதா, லோகமாதா, ஜெகதீஸ்வரி தாயா இந்த உலகத்தில் பெரியவள் என்று முருகப்பெருமான் கேட்க அவ்வை மீண்டும் தொடர்கின்றாள். முருகா, உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே, தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. இறைவன் பார்வதி தேவியை தன் இடப்பாகத்தில் ஒடுக்கி வைத்துள்ளார். அந்த இறைவன் தொண்டர் உள்ளத்தில் ஒடுங்கி இருக்கின்றார். ஆதலால் இந்த உலகத்தில் பெரியது முருகப்பெருமானே, தொண்டரின் பெருமை. அப்படிப்பட்ட தொண்டரை விட பெரிய விஷயம் வஸ்து இந்த பூமியில் கிடையாது. அவ்வை பிராட்டி வாக்கு. அருணகிரிநாத சுவாமி கூறுகின்றார், அதனால் இந்த தொண்டர் குழாத்துடன் சேர்ந்து என்னை சேர்க்க வேண்டும் முருகா. ஏனென்றால் தொண்டர் குழாத்தை சேர்த்தால் நான் ஓய்வு பெற்று விடுவேன். பக்தியிலே மூன்று வகையான பக்தி உண்டு. ஞானம் பெற்று குருவை அடைந்து ஞானம் பெற்று ஓய்வு பெறுவது, இறைவனை போற்றி வணங்கி நல்ல நிஷ்காமமாக தர்மானுஷ்டானம் செய்து அதற்கு பின்பாக நல்ல குரு தோன்றி ஞானம் பெற்று உய்வு பெறுவது. இல்லை, எதுவுமே தெரியவில்லை, ஆனால் அதோ போகின்றவர் தொண்டர், சிவ தொண்டர், அவருக்கு நான் தொண்டு செய்கின்றேன் என்று தொண்டரை பணிந்து தொண்டரை வேண்டி அண்டி நிற்பது சங்கம பக்தி. சங்கம பக்தி செய்வதால் சிவபக்தி வளர்கின்றது. சிவபக்தி செய்தால் நல்ல குரு கிடைத்து குரு தோன்றி ஞானம் பெற்று உய்வு பெறலாம். சங்கம பக்தி, சிவபக்தி, குரு பக்தி. இந்த சங்கம பக்தியே சிவனுக்கும் குருவுக்கும் குறிக்கோள், குறுக்கீட்டு அடையாளம். ஆதலால் தொண்டரை கண்டு இன்புற்று அன்புற்று அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும்.
திருவாரூரிலே தியாகேச பெருமானை வணங்க வருகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். அங்க தேவ ஆசிரிய மண்டபத்தில் கூடியிருக்கும் தொண்டர் குழாம் ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஆரூர் பெருமான் போற்றி என்று போற்றி புகழ்ந்து வணங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதை கண்டு ஒரு க்ஷணம் நின்றார் சுந்தரர். ஆஹா, இந்த தொண்டர் கூட்டத்தோடு நாம் சேர்ந்து உய்வு வருவது எக்காலம்? மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. எண்ணத்தோடு சென்று தியாகேசனை வழிபட்டார் சுந்தரமூர்த்தி பெருமான். எம்பெருமான் தம்பிரான் தோழன் என்று பெயர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏனென்றால் இறைவன் தோழனாக பாவிக்கக்கூடியவர்கள் இருவர், ஒன்று குபேரன், இரண்டு சுந்தரமூர்த்தி நாயனார். தம்பிரான் தோழரை அழைத்து, தம்பிரான் தோழரே, திருத்தொண்ட தொகை பாடும், தொண்டர் உய்வு பெற திருத்தொண்ட தொகை பாடும் என்று கூற, தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன், தில்லை வாழ் அந்தணர் என்று முதலடி எடுத்து கொடுக்க திருத்தொண்ட தொகை பாடினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருத்தொண்ட தொகை பாடுவதற்காகவே ஜென்மா எடுத்து உயிர் பெற்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அது கூறுகின்றார், பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். அப்படி அடியார்க்கு அடியாராக இருந்து உய்வு பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாரை பின்பற்றி திருத்தொண்ட தொகையை பாடி அதை கண்டு நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் பொல்லா பிள்ளையார் துணை கொண்டு அங்கே தொண்டர் பெருமையை பாடினார். அதை ஒற்றி பாடியதுதான் பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான். எல்லா புராணங்கள் இருக்கின்றன, ஆனால் சேக்கிழார் பெருமான் அருளிய புராணத்துக்கு பெரிய புராணம் என்று பெயர். ஆனால் மற்ற புராணங்கள் தெய்வ அவதாரங்களை போற்றி புகழ்வது, தெய்வ அம்சங்களை போற்றி புகழ்வது. ஆனால் பக்தர்களை போற்றும் ஒரு புராணமானது இருக்கக்கூடியது பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் என்றக்கூடிய பெரிய புராணம். அதனால் அது பெரிய புராணம். பெரிய புராணத்தை கூறுவார்கள், சங்கரன் தாள் தமது சிறங்கொள் திருத்தொண்டர் புராணத்தை அளவிட நம் சேக்கிழார்க்கு எளிது அல்லது தேவர்க்கும் அரிதே. அப்படிப்பட்ட திருத்தொண்டர் புராணத்தை எம்பெருமான் சிவபெருமான் தாள்களை தலைமேல் கொண்ட திருத்தொண்டர்களை போற்றி புகழ்விக்கும் புராணத்தை, திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணத்தை பாடுவது, அதை அளவிடுவது சேக்கிழார் பெருமானுக்கு எளிது, ஆனால் தேவருக்கு அரிது என்று கூறுகின்றார். அதுபோல் தொண்டர் கூட்டத்தில் என்னை சேர்க்க வேண்டும் முருகப்பெருமானே, சேர்த்து நான் உய்வு பெற வேண்டும். ஏனென்றால் தொண்டர் கூட்டத்தோடு இருந்தால் நான் எப்பொழுதும் உன் நினைவாகவே இருப்பேன். ஆதிசங்கர பகவத்பாதர் கூறுவார், இந்த பூமியில் மனித உடல் எடுத்து வருவதற்கு என்ன குறிக்கோள், என் கிம் புருஷார்த்தம் என்பது ஒரு பெரிய கேள்வி, சங்கர பகவத்பாதாரின் கேள்வி. அதில் ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் என்னெல்லாமோ பண்ணுகின்றோம், தினசரி எந்திருக்கின்றோம், குளிக்கின்றோம், சாப்பிடுகின்றோம், அலுவலகத்துக்கு செல்கின்றோம், ஓடுகின்றோம், பொருள் ஈட்டுகின்றோம், இன்பம் துய்க்கின்றோம் என்று எத்தனையோ விஷயங்கள், அலுவலக வேலை, வீட்டு வேலை, வேலையாட்களை வேலை வாங்குவது, எஜமானருக்கு வேலையை செய்வது என்று பலவிதமான வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? கிம் புருஷார்த்தம் என்றால் வீடு பேற்றை பெற்று முக்தி பெறுவது. அதற்கு என்ன வழி என்று கூறுகின்றார் ஆதிசங்கர பகவதர். இந்த நிலையற்ற இந்த சம்சார கடலில் உலக வாழ்க்கையில் நிலையான வஸ்து நாலே விஷயம்தான் இருக்கின்றது. என்னவென்றால், ஒன்று காசியில் வசிப்பது. காசி என்றால் ஞான பூமி, சிவகஷேத்திரம். அது வெளிப்படையான பொருள், ஒரு தேவ ஆலயம், நல்ல சிவன் கோவில் அருகிலே வசிப்பது. அதன் உட்படையான பொருள் ஞானத்தில் இருப்பது. கங்காம்பகா என்பது அந்த பக்கத்தில் புண்ணிய நதி ஓடும் நீர் இருக்கக்கூடிய ஊரில் இருக்க வேண்டும். அது வெளிப்படையான பொருள். உட்பொருள் அது எப்பொழுதும் இறை நினைப்போடு சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதாவது விமலமாக மாசற்ற இடைவிடாத தாரை போல் அந்த எம்பெருமான் சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது நீரானது தாரை போல் விழுகின்றது போல் இடைவற்ற இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். அது கங்காம்பகா. மூன்றாவது கூறுகின்றார், சிவபூஜனம், சிவனை பூஜை செய்து வழிபட்டு உய்வு பெற வேண்டும். மனத்தையே கோயிலாக கொண்டு எல்லா வித உயிர்களையும் தன்னாக பாவித்து எந்தவித பேதமும் இல்லாமல் போற்றி வழிபட வேண்டும். இறுதியாக சாது சங்கம், நல்லோர் இணக்கம், எப்பொழுதும் நல்ல சிந்தனையிலே இருக்க வேண்டும், நல்லோரிடம் இருக்க வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் தான் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள். இதுதான் சாரமான விஷயம், மற்ற விஷயங்கள் சாரமில்லை என்று கூறுகின்றார் ஆதிசங்கர பகவத்பாதர். சாரே கலு சம்சாரே சார ஏவ சதுஷ்டயம் காசீவாசக கங்காம்பக சிவபூஜனம் சாது சங்கஹ. அதுபோல் அருணா சுவாமிகள் வேண்டிக் கொள்கின்றார், முருகா எப்பொழுதும் என்னை உன்னுடைய தொண்டர் குழாத்துடன் கூட்டி வை, அப்பொழுது எனக்கு உய்வு கிடைத்துவிடும். மணிவாசக பெருமான் கூறுகின்றார் திருவாசகத்திலே, சிவபுராணத்தை பாடி ஓய்வு ஓதி மலங்கள் அறுத்து நிஷ்காமமாக தர்மானுஷ்டானம் செய்து மும்மலங்களையும் அறுத்து இறை சிந்தனையில் நின்று உய்வு பெறும் சிவன் அடியார்களை எம்பெருமான் சிவன் அடி கீழிருக்கும் அடியார் கூட்டம் வரவேற்று போற்றி புகழ்ந்து பணிந்து இருப்பார்களாம். அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லில் பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. எனவே இந்த அடியார் கூட்டத்தின் பெருமையை எடுத்து கூற முடியாது. கொற்றங்குடி உமாபதி சிவாச்சாரியார் என்பவர் சந்தான குரவர்கள் ஒருவர், சிறந்த எம்பெருமான் அருளை பெற்ற மகான், பெரிய தீட்சிதர். சிவாச்சாரியார் பரம்பரையில் வந்து ஞானம் பெற்று சைவ சம ஆச்சாரியராக விளங்கியவர் உமாபதி சிவாச்சாரியார், கொற்றங்குடி உமாபதி சிவாச்சாரியார். இறைவன் அவருக்கு ஒரு ஓலை அனுப்புகின்றான். இறைவனை நோக்கி புகழ்ந்து போற்றி புகழ்ந்து உய்வு பெற வேண்டும் என்று ஒரு ஏழை அவன் வேண்டிக் கொண்டானாம். படிப்பற்றவன், எந்தவித வேதங்களையும் கல்லாதவன். ஆனால் இறைவன் எங்கும் இருப்பது இறைவன் என்று அறிந்து, சிவமயமாக எங்கும் தோன்றுவது சிவமயம் என்று அறிந்து சிவனை வணங்கி உய்வு பெற வேண்டும் என்று தீரா ஆவல் கொண்டவன். அவனுக்காக மனம் இறங்கி அருளி செய்தார் சிற்றம்பலநாதன். ஓலை எழுதுகின்றாராம். அந்த பக்தரின் பெயர் பெற்றான் சாம்பான். உமாபதி சிவாச்சாருக்கு ஓலை எழுதுகின்றார்.
வேதங்களும் மாலும் அயனும் அடிமுடி காணா பெருமான் எப்படி எழுதுகின்றானா? அடியார்க்கு எளியவன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியார்க்கு எழுதிய கைச்சீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பான்க்கு பேதமர தீட்சை செய்து முக்தி கொடுக்க முறை. அடியார்க்கு எளியவன் சிற்றம்பலவன், இது சிவபெருமான் வாக்கு. அடியார்க்கு எளியவன் இறைவன். அருணா சுவாமி கூறுகின்றார், அடியார்க்கு நல்ல பெருமான் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமான். அடியாருக்கு நல்ல பெருமான் முருகப்பெருமான். அது மட்டுமா, திருச்செந்தூர் திருப்புகழில் கூறுகின்றார், சிந்துரமன் மேவு போகக்காரா விந்தை குரமாது வேளைக்காரா செஞ்சொல்லடியார்கள் வாரக்காரா எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்காரா துங்கரண சூர சூரைக்காரா செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா. முருகனை தூய தமிழால் இனிது போற்றி புகழ்ந்து பாடும் அடியார்கள், அப்படிப்பட்ட அடியார்களுக்கு இனிது அவர்களை நோக்கி இருப்பானாம். ஆர்வலர் நோக்கி இனிது இருக்கும் ஒரு முகம் முருகப்பெருமானுடைய முகம். அப்படிப்பட்ட அடியார்கள் சொல் கேட்க வேண்டும் என்று அடியார்களை நோக்கி இருப்பானாம். மாமனை போல், மாமனுக்கு தமிழ் முன் செல்லுமாம், வேதம் பின் செல்லுமாம் பெருமாளுக்கு. முருகப்பெருமான் முருகனை ஏசினாலும், முத்தமிழால் முருகனை ஏசினாலும் ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்டவன் முருகப்பெருமான். ஆதலால் அடியார்களுக்கு இணக்கமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான், அடியார் நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். ஆதலால் உன்னை அடைவதற்கு நான் உன்னுடைய அடியார் கூட்டத்தை அடைய வேண்டும். முதலில் அடியார் கூட்டம் வழியாக உன்னிடம் பக்தி செய்து எனக்கு ஞானம் பெற்று உய்வு பெற வேண்டும் என்று இங்கே வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அந்த வழியில் நாமும் இந்த நிலையில்லாத விஷயங்களை விட்டு நிலையான பொருட்செல்வத்தை விட்டு நிலையான அருள் செல்வம், நிலையில்லாத பொருள் செல்வத்தை விட்டு நிலையான அருள் செல்வத்தை அடைய வேண்டும். நிலையில்லாத பொருட்செல்வத்தை கொண்டே நிலையான அருள் செல்வத்தை அடையலாம். அப்படி நிஷ்காமமாக தர்மானுஷ்டானம் செய்து தர்மம் செய்து இறைவன் தொண்டர் கூட்டத்தோடு நம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டு இணைத்து கொண்டு உய்வு பெற வேண்டுவோம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் இந்த தைப்பூச திருநாளிலே நமக்கு எல்லா விதமான நலங்களையும் வழங்கி, நம்முடைய இகபர சுகங்களையும் வழங்கி, நம்முடைய துன்பங்களை நீக்கி இன்பத்தை வழங்கி நமக்கு ஞானத்தை அளித்து உய்வு பெற அவரின் பாதார விந்தத்தை நாமும் ஸ்மரிப்போம்.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.